நெதர்லாந்தில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த வயதான தம்பதியிடம் மர்ம நபர்கள் கொள்ளையில் ஈடுபட்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தம்பதியிடமிருந்து ஐநூறு டாலர், ஐநூறு யூரோ மற்றும் முப்பதாயிரம் இலங்கை ரூபாவை திருடிய குற்றச்சாட்டில் பொலனறுவை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அனுராதபுரம் மற்றும் திருகோணமலைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு பதினெட்டு நெதர்லாந்து நாட்டவர்கள் பொலனறுவையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியுள்ளனர். ஹோட்டலில் தங்கியிருந்த எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட வெளிநாட்டு தம்பதியினர் நேற்று முன்தினம் காலை தங்கள் சுற்றுலா வழிகாட்டிக்கு பணம் செலுத்துவதற்காக தங்கள் கைப்பையை திறந்தபோது ஐநூறு டாலர், ஐநூறு யூரோ மற்றும் முப்பதாயிரம் இலங்கை ரூபாய் காணாமல் போனதாக பொலனறுவை போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். தங்கள் கைப்பைகளில் இருந்த டாலர்கள் மற்றும் யூரோக்கள் உள்ளிட்ட பணம் காணாமல் போனது தொடர்பாக தங்களுடன் வந்தவர்கள் மீது சந்தேகம் இருப்பதாக அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய சக வெளிநாட்டவர்களுடன் மேற்கொண்ட விசாரணையின் போது பணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பொலனறுவை மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க மற்றும் பொலனறுவை போலீஸ் கண்காணிப்பாளர் பிரகதி அபேசிங்க ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணை நடத்தியுள்ளனர். திருட்டு குறித்து முறைப்பாடு செய்த தம்பதி முறைப்பாட்டின் நகலுடன் பொலன்னறுவையை விட்டு வெளியேறியதாக விசாரணையை நடத்திய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.